இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு தருகிறதான வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய அறுபதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தின் இரண்டாம் பகுதி எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு தருகிறதான வாக்குத்தத்தம், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எதை என்றால், அந்த வசனத்தினுடைய முன்பகுதியை நீங்க பார்த்தீங்க, முதல் பகுதியை நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வாக்குத்தத்தம் தான். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். இது ஒரு வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வாக்குத்தத்தங்களை நான் என்ன செய்வேன், ஏற்ற காலத்திலே நான் தீவிரமாய் அதை நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அது இந்த மாதம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல, இந்த வருடத்தில் பத்து மாதங்களும் நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களையும் அவர் ஏற்ற காலத்திலே, அந்த ஏற்ற காலத்தை நம்ம என்ன பண்ணணும், சற்று நன்கு கவனிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த ஏற்ற காலத்திலே அவர் என்ன செய்வார், அந்த ஏற்ற காலம் வந்த உடனே நான் அதை நடப்பிப்பேன் என்று அவர் சொல்லல, தீவிரமாய் நடப்பிப்பேன். ஹல்லேலூயா. தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு சொல்ற, அந்த காலம் வரும் வரை, அந்த ஏற்ற காலம் வரும் வரை நம்ம என்ன பண்ண வேண்டும், தேவனுக்காக நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஜனவரி மாதம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் கூட இன்னும் என்ன பண்ணாம இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில நிறைவேறாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா. நிறைவேறாமல் இருப்பதற்காக இந்த வாக்குத்தத்தம் எனக்கு கிடையாது அப்படின்னு இல்லை. ஹல்லேலூயா. இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, ஐந்து வருடங்கள் பத்து வருடங்களுக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் கூட என்ன பண்ணாம இருந்திருக்கலாம், இன்னும் அது நிறைவேறாமல் ஸ்டில் பெண்டிங் அதில் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஏற்ற காலத்திற்காக நீ என்ன பண்ணு, பொறுமையோடு காத்திரு. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுதல் ஆபகூக்ல சொல்றாரு, குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும். அது எப்பனா அந்த தேவனுடைய நேரம் வரும் வரை, அதற்காக நீ என்ன பண்ணு, காத்திரு. அந்த ஏற்ற காலம் வந்த உடனே நான் என்ன பண்ணுவேனா அதை தீவிரமாய் நடப்பிப்பேன் ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. அப்ப நம்முடைய வேலை என்னவென்றால் அவருடைய ஏற்ற காலம் வரும் வரை நம்ம என்ன பண்ணணும், அவருடைய சமூகத்துல அவருடைய பாதத்துல நாம் காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. புலம்பலோடு அல்ல, கண்ணீரோடு அல்ல, துதியின் சத்தத்தோடு. அல்லேலூயா. ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தோடு. என்ன ஆண்டவரே இன்னும் நிறைவேற்றலையே அப்படின்னு சொல்லி பெருமூச்சோடு அல்ல, என் தேவன் எனக்காக செய்வார். அந்த ரட்சிப்பின் கம்பீர சத்தம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை குறித்தும் நீங்கள் அதை செய்யும் பொழுது, அல்லேலூயா. ஏன்னா சொன்னவர் வந்து யார் இல்லை, உலக பிரகாரமான மனிதன் கிடையாது. வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த, அதுல என்ன பியூட்டினா, அவர் படைத்த வானமும் பூமியும் என்ன ஆயிருமா, ஒளிந்து போய்விடும். ஆனால் அவருடைய வார்த்தை என்னாகாதான், ஒளிந்து போகாது. அல்லேலூயா. அவருடைய வாக்குத்தத்தம் அது ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அல்லேலூயா. தரிசனத்தை பெற்றவர்கள் வேண்டுமானால் என்ன பண்ணியிருக்கலாம், அதை மறந்து அதை நிறைவேற்றாமல் அவர்கள் மரித்து போயிருக்கலாம். ஆனால் தரிசனத்தை தந்தவர் ஒரு நாளும் என்ன பண்ணவில்லை, அதை மறந்து போகவில்லை. அல்லேலூயா. அதனால உங்களுக்கு சொல்லிய நல் வார்த்தைகளை எல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, தாவீதுக்கு நான் பண்ணின உடன்படிக்கையை நான் என்ன பண்ணுவேன், என் தாவீதுக்கு நான் அதை நிறைவேற்றுவேன்னு சொல்றார். அல்லேலூயா. நான் சொல்லிய நல் வார்த்தைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்றார். அல்லேலூயா. அதனால அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அது ஒன்றும் அது தரையில விழாது. அது என்ன நோக்கத்திற்காய் அனுப்பப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி விட்டு தான் அது என்ன பண்ணும், தேவனிடத்திலே அது கடந்து போகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. அதனால நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல், வாக்குத்தத்தங்கள் நிறைய பெண்டிங்ல இருக்கலாம், ஆனாலும் இந்த மாதம் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த ஏற்ற காலம் வரும் வரை நீ பொறுமையோடு என்ன பண்ணு, காத்திரு. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டு, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்ட, இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் அதை என்ன பண்ணுவேன், என்னுடைய டைம் வந்த உடனே அது எப்படி நடந்து முடிக்கும் என்பதையே ஒரு இமை பொழுதுல கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அதை நிறைவேற்றி விடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அதனால விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் சொல்லி என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. அதனால அது எல்லாமே அது நிச்சயம் நிறைவேறும்.
அல்லேலூயா. அதுக்கு நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஏனால் சொன்னவர் அவர் செய்து முடிப்பார். அவர் சொன்னதை செய்யும் வரை உங்களை கைவிடாத தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அதனால இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இதை சொல்லி நீங்க ஜெபிங்க. அந்த ஏற்ற காலம் வரும் வரை நீங்கள் பொறுமையோடு காத்திருங்கள். ஏற்ற காலம் வந்தவுடனே அதை தீவிரமாய் நடப்பிப்பதற்கு நம் தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா?